ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு புடி கொழுக்கட்டை இது பிள்ளையாருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரெசிபி. இதில் இருக்கிற ஒரே ஒரு சின்ன சிக்கல் என்னென்னா, செய்யும்போது சாஃப்டாக இருக்கும், கொஞ்ச நேரம் கழித்து கல் மாதிரி ஆகிடும். அப்படி வராமல் இருக்க ஒரு சின்ன ட்ரிக்கு தான் இருக்குங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கிலோ மாவை கடாயில் சேர்த்து அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்து சேர்த்திங்கன்னா ரொம்ப நேரம் மாவு வந்து கெட்டியாகாது, சாஃப்டாக இருக்கும். ஒரு கிலோ மாவுக்கு ஏழ்நூறு கிராம் வெல்லம் சரியாக இருக்குங்க. ஏழ்நூறு கிராம் வெல்லத்தை நாலு டம்ளர் தண்ணி சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். வடிகட்டி கொதித்து வந்ததும் அதுலேயே அஞ்சு ஏலக்காய் தூள் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூடி தேங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். பாகு பதம் தேவையில்லைங்க. நல்லா கொதித்து வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்க மாவோட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். மொத்தமாக சேர்த்திங்கன்னா ஒன்று ஜாஸ்தி ஆகிடும், இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும் மாவு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு கரண்டி வச்சு கலக்கிக்குங்க. எல்லாம் சேர்த்து கலந்ததுக்கப்புறம் அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு விட்டிங்கன்னா அந்த இருக்கிற சூட்லேயே வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் கையை வச்சு இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. கையில் நெய் அல்லது எண்ணெய் தடவிட்டு நல்லா உருண்டை உருட்டி விரலால் இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்தீங்கன்னா பிடி கொழுக்கட்டை ரெடிங்க. என்னோடய ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எல்லாத்தையும் இப்படி செஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு துணியை போட்டு எல்லாத்துலேயும் அடுக்கி வச்சு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா டேஸ்டான இனிப்பு புடி கொழுக்கட்டை ரெடிங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த ரெசிபி செய்கிற அன்றைக்கி மகா சங்கடகர சதுர்த்திங்க. செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு நாங்களும் சாப்பிட்டோங்க. எப்படி இருக்குது பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.